ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க. ஓகே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th புக்கில், அதாவது பேஜ் நம்பர் 196லேருந்து 199 வரைக்கும் ரட்சணிய யாத்ரீகம் அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதியை தான் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரட்சணிய யாத்ரீகத்தை எழுதுனது யார், அதில் எத்தனை பாடல்கள், படலங்கள், பருவங்கள் உள்ளது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த எழுதுனவர் வேறு ஏதாவது நூல் எழுதியிருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த செய்யுள் பகுதி யாரை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ரட்சணிய யாத்ரீகம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படிங்கிறது HA கிருட்டிணனார். HA கிருட்டிணனார். சரிங்களா? சரி, ஓகே. இந்த நூல் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் நூலை வந்து தழுவி தான் வந்திருக்குது. அதாவது ஆங்கில நூலை தழுவி வந்த நூல் தான் ரட்சணிய யாத்திரிகம். அப்போ அதை யார் எழுதியிருக்கா, அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காரு. யார்? ஜான் பன்யன் என்பவர் தான் எழுதியிருக்கிறார் ஆங்கிலத்தில். அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறார். என்ன பேர் அப்படின்னா பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ். பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க. ரட்சணிய யாத்திரிகம் எந்த நூலை தழுவி வந்தது அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆங்கில நூலை தழுவி வந்ததுன்னு கேட்பாங்க. இல்லை ரட்சணிய யாத்திரிகம் ஆங்கிலத்தில் எழுதிய நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கூட கேட்பாங்க. புரியுதுங்களா? கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. சரி, ரைட்டு. சார், இதில் வந்து 3766 பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவக காப்பியம்னு போட்டிருக்கு. கரெக்டுங்களா? அப்போ 3766 பாடல்கள் உள்ளது அப்படின்னு வச்சுக்கலாமா? ஓகே. அடுத்தது 5 பருவங்கள். என்னென்ன பருவம்? ஆதி பருவம், குமாரப் பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக ஆதி பருவம்னா என்ன? ஃபஸ்ட்டு ஆதியாக தொடங்குறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அடுத்தது குமாரம், அடுத்த இளம் வயசு ஏஜ், அப்புறம் இளம் வயசு ஏஜ் வந்தால் என்ன வரும்? நிதானம். நிதானம் வந்ததுக்கப்புறம் ஆரவாரம், ஆரண்யம், ஆரண்யம் ரட்சணியம் அப்படிங்கிற மாதிரி ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம் அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே ஃப்ளோவாக எடுத்துக்கோங்க. இதை ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, பருவங்களை வரிசைப்படுத்துகன்னு கூட கேட்பாங்க சில டைமில். சரிங்களா? அதாவது ரட்சணிய யாத்திரிகத்தில் உள்ள 5 பருவங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிற கேட்பாங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல பொறுமையாக கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆதி பருவம், அப்புறம் குமார பருவம், அப்புறம் நிதான பருவம், கடைசியாக ஆரண்ய ரட்சணிய அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதில் வந்து படலம் வந்து எத்தனைன்னு மென்ஷன் ஆகலை, ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. 47 படலங்களை கொண்டது தான் இந்த ரட்சணிய யாத்திரிகம். சரி, இதுக்கு எப்படியோ ஒரு ஷார்ட்கட் சொல்லுங்கள் அப்படின்னு நாம் யோசித்தோம் அப்படின்னா, சிம்பிளாக யோசிச்சுக்கோங்க, 3 4 5ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. 3 4 5. ஃபஸ்ட்டு 3, அதாவது 3766 பாடல்களை கொண்டது. அடுத்தது 4, 47 படலங்களை கொண்டது. புரியுதுங்களா? அடுத்தது 5, 5 பருவங்களை கொண்டது. அவ்வளோதான். 3 7 4 7 5 அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்தது, இக்காப்பியத்தின் குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இடம்பெறும் இயேசுவின் இறுதிகால நிகழ்ச்சிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. அதாவது இயேசுவோட இறுதிக்கால நிகழ்ச்சிகள் வந்து இரட்சணிய யாத்திரிகத்தில் எந்த பருவத்தில் நடந்ததுன்னு கேட்கலாம், எந்த படலத்தில் நடந்ததுன்னு கேட்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும். என்ன? இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் குமார பருவத்திலையும் இரட்சணிய சரித படலத்திலையும் இடம்பெறும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? இப்போ இதன் ஆசிரியர் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு, HA கிருட்டிணனார். நல்லா நல்லா வேர்டை யூஸ் பண்ணிக்கோங்க, HA கிருட்டிணனார். ஓகே. பிற சமய இலக்கியங்களைப் போலவே கிறித்தவ சமய இலக்கியங்களும் தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளன. HA கிருட்டிணனார். ஓகே. அடுத்தது வந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த 2 நூல், அதாவது ஆக்சுவலாக 2 நூல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு 5 நூல் எழுதியிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து போற்றி திரு அகவல், இரட்சணிய மனோகரம், அப்புறம் தெரியாத இந்த 3 பார்த்துக்கோங்கன்னா இரட்சணிய யாத்ரீகம், அப்புறம் இரட்சணிய குரல், அப்புறம் இரட்சணிய சமய நிர்ணயம். இந்த ரட்சணியன்னு ஸ்டார்ட் ஆகி 4 நூல் எழுதியிருப்பாருங்க. சரிங்களா? போற்றி திரு அகவலோட 5 நூல். அப்புறம் இவரை வந்து கிறித்தவ கம்பர் அப்படின்ட்டு ஒரு புகழாரம் கூட சொல்லுவாங்க. யாரை? HA கிருட்டிணனாரை கிறித்தவ கம்பர். கொஸ்டின் எப்படி வேணால் இப்படியும் கேட்பான், கிறித்தவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கலாம். HA கிருட்டிணனார். சரிங்க. இப்போ வந்து இந்த நூலோட படலம், பாடல், பருவம், எழுதினவர், எதை தழுவி வந்தது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரியா? இதை தழுவி வந்ததா? சரி, இந்த செய்யுள் பகுதி யாரை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இயேசு பிரானை பற்றி தான் சொல்லியிருக்கு. இந்த இயேசு பிரான் எவ்வளவு பொறுமையாக இருந்தார், எவ்வளவு இன்னல்களுக்கு பார்த்தாரு அப்படிங்கிறது தான் இந்த செய்யுளோட கதைக்களமே. இப்போ நீங்கள் இந்த செய்யுள் பகுதியை படிக்கும்போது எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செய்யுள் பாருங்களேன். பாசம் என உன்னலீர் பிணித்தமை பகைத்த நீஷ மனுமக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியத்தை நீக்க வசமின்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர் மீன். இப்போ இந்த செய்யுள் பகுதியை கொடுத்துட்டாங்களா? இந்த 4 வரியை கொடுத்துட்டு இந்த செய்யுள் பகுதி இடம்பெற்ற நூல் எது, இல்லை இந்த செய்யுள் பகுதியை எழுதியவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ இதில் நீங்கள் உள்ள டெப்த்தாக போக தேவையில்லை, மேலோட்டமாக பாருங்கள். இது எப்படி சார் மேலோட்டமாக பார்க்குறது அப்படின்னா, இப்போ இதுலேயே பாருங்கள், அடுத்த பேஜில் சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது உன்னலீர் அப்படின்னா எண்ணாதீர்கள், பிணித்தமை அப்படின்னா கட்டியமை அப்படிங்கிற ஒரு 4 வேர்டை வந்து அதில் வந்து நீங்கள் ஒரு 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 லைட்டாக தோராயமாக அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓ இதுதான் அப்படின்ட்டு. இதை பார்த்தா மட்டும் போதாது, இதை பார்த்தா மட்டும் போதாது, இது என்ன கதைக்களம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பகுதி ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு வரி இருக்குல்ல, இப்போ இந்த கதைக்களத்தை பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. இப்போ இயேசு பிரான் வந்து அந்த ஃபஸ்ட்டு செய்யுள என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு கதையை பார்த்தோம்னா எப்படின்னா, இப்போ இயேசு வந்து அவங்கள பிடிக்காத ஒரு கேரக்டர், ஆப்போசிட் கேரக்டர், சரிங்களா? அந்த யூதர்கள், இந்த போர் சேவகர்கள்லாம் வந்து இயேசு பிரானை ஒரு சில விஷயத்தில் பிடிக்கல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இயேசுவை ஒரு கைத்தால் கட்டிட்டாங்க. கைத்தால் கட்டி நிற்க வச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே வந்து அதுக்கு தகுந்த மாதிரியே கட்டிட்டாங்களே அப்படின்ட்டு உடன்பட்டு நின்ட்டார். இந்த ஆப்போசிட் கேரக்டருக்காரங்க, இந்த பழி வாங்குகிற எண்ணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஏண்டா என் மேலேயா நீ வந்து பழி சுமத்துற, என்னை பற்றியா நீ இழிவாக பேசுகிற, நான் வாழ்கிற வரைக்கும் உனக்கு நான் துன்பத்தை கொடுக்க தாண்டா போகிறேன், இது பாரு நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்ட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க. இதை நினச்ச நம்ம இயேசுபிரான் வந்து என்னடா இப்படி நினைக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு யாருக்கிட்டேயும் ஹெல்ப்பு கேட்க முடியாமல், அந்த அன்புலேருந்து வெளியே வர முடியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறார். புரியுதுங்களா? இதை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அந்த இடத்துல இப்படி சொல்கிறாங்க, இப்படி கட்டி வச்சுட்ருக்குறாங்கன்ட்டு நாம் அப்படி அமைதியாக இருக்க முடியுமா? ஆனால் இருந்தார். யார்? நம்ம இயேசுபிரான். இப்போ நான் சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு 4 லைனுக்கு உண்டான ஒரு கதைக்களம். இப்படி 7 கதைக்களம் இருக்கா, ஏழையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த 7 செய்யுள் பகுதியில் இருக்கிற சில வார்த்தைகளுக்கு நீங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கோங்க, சொல்லும் பொருளும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி செய்யுள் பகுதியில் நம்ம மனசுக்குள்ளே பதியும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம அடுத்த கதைக்குள்ள வரலாம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து இப்படி அமைதியாக நின்ட்டாரா? அப்போ அவங்க அந்த ஆப்போசிட்டுக்காரங்க எல்லாருமே வந்து பேர்டு வேர்டு நிறையா யூஸ் பண்ணுறாங்க. என்னையாடா அப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு கெட்ட வார்த்தைகள் அது இதுன்னு இகழ்ச்சியாக நிறையா பேசுகிறாங்க. அந்த சொல்லெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இயேசுபிரானுக்கு வந்து ஒரு ஃபயராக ஒரு நெருப்பு மாதிரி உள்ளே பதிஞ்சிருது. ஆனால் அந்த இடத்துல ஏண்டா என்னையா வந்து இப்படி பேசுகிறீங்க, இரு நானும் உங்களை வந்து உங்கள் மனசு நோகிற மாதிரி நான் சில வார்த்தைகளை பேசுகிறேன் அப்படின்னு அவர் ஒரு போதும் ஒரு செகண்டு கூட நினச்சதே கிடையாது. அப்பயும் வந்து நான் வந்த வேலை இன்னும் முடியலை, அமைதியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு இருந்துட்டார். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இவன் இந்த ஆப்போசிட் கேரக்டர்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு இந்த இயேசு பிரானுக்கு வந்து ஒரு தண்டனை வழங்கணும், அதனால் வந்து ஒரு நம்ம தலைவன்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு, தலைவன்னா அங்கே ஆளுநர்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைவன்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த தலைவன் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, போந்தியு பிலாத்து. ஓகேவா? போந்தியு பிலாத்து, இது கூட கேள்வியாக கூட வரலாம். அதனால் வந்து இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. போந்தியு பிலாத்தும் என்னும் ஆளுநரின் முன் தனியாக கொண்டு போய் நிறுத்தினார். அதாவது வந்து அந்த தலைவன் முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க. தலைவரை இவருக்கு தண்டனை கொடுங்க, இவர் விடவே கூடாது அப்படின்ட்டு. அங்கே தான் ஒரு வரி, இந்த வரி பர்டிகுலராக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது கொஸ்டினில் வரக்கூடிய ஒரு வரி தான். என்ன அப்படின்னா, வற்றிய சிறிய கிணறு தனக்குள் கடலை அடக்கி கொள்ள முடியுமா? அதாவது சின்ன கிணறு, தண்ணி இல்லை, வத்தி கிடக்குது. அது வத்தி கிடக்குதுன்னுக்கோசரம் கடலில் இருக்கிற தண்ணி அதில் நிரப்ப முடியுமா? வேணா இப்படி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, வற்றிய சிறிய கிணறு தனக்குள் கடலை அடக்கி கொள்ள முடியுமா என்ற செய்யுள் பகுதி இடம்பெற்ற நூல் எது, இல்லை எழுதியவர் யார் அப்படின்ட்டு வரலாம். அதனால் வந்து சில விஷயத்தை வந்து நீங்கள் மேலோட்டமாக உள்ளே புரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? சரி, இப்படி கொண்டு போய் அந்த தலையை முன்னாடி நிறுத்திட்டாங்களா? தலையை முன்னாடி நிறுத்தினதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இயேசு புராணம் நிற்க வச்சதுக்கப்புறம் அவர் போட்டிருந்த வெள்ளாடை, அதாவது ஒயிட் ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டு முறுக்கு நூல், முறுக்கு இருக்குல்ல, முள்ளு மரம், முள்ளு மரத்தால் ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி ஒரு அவங்களே ஒன்று ரெடி பண்ணி அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டிட்டு அந்த முள்ளு மரத்தை சுற்றி விட்டாங்க அவங்களுக்கு. சரியா? அது இல்லாமல் தலையில் வந்து ஒரு கிரீடம் மாதிரி முள்ளை நல்லா முறுக்கி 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 அந்த தலையை அப்படியே ஒரு கிரீடம் மாதிரி அப்படியே வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணுறாங்க. எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்துகிறாங்க. அவர் தலையிலேருந்து அப்படியே ரத்தம் அப்படியே பீறிட்டு வருது, அதாவது பீச்சிட்டு வருது. அப்பயும் என்ன பண்ணுறாரு நம்ம இயேசுபிரான், அப்படியே அமைதியாக அந்த கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அது இல்லாமல் அவர் எப்பயுமே இந்த இயேசு கும்பிட்றவங்களும் இல்லை நான் இமேஜை பார்த்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், கையில் ஒரு தடி ஒன்று வச்சுருப்பார். அந்த தடியை வந்து பிடுங்கி எடுத்துட்டு அந்த தடியாலேயே அவர் தலையில் அந்த முள் செடி சுற்றி இருக்காங்க பார்த்தியா, அதில் நல்லா ஒரு அடி அடி நடிக்கிறாங்க. அடி அடி நடித்து அவர் மூஞ்சில் எச்ச எச்சலை துப்புறது, எச்சியை துப்புறது, அப்புறம் நிறையா பேர்டு வேர்டு யூஸ் பண்ணி ரொம்ப கேலி செய்து ரொம்ப கிண்டல் பண்ணி இருக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க யார்? அந்த இயேசுபிரானை கும்புற மக்கள் எல்லாமே வந்து, ஐயோ ஆண்டவா, இத்தனை கொடுமையை பார்த்துட்ருக்கிறியே, இந்த உலகம் இப்பயே பூகம்பம் ஆகக்கூடாதா, வெடித்து செதறக்கூடாதா, கடல் தண்ணி வற்றி போகக்கூடாதா அப்படின்ட்டு அந்த ஆதங்கத்தில் அப்படியே புலம்புறாங்க. ஐயோ இன்னும் ஏன் தாமதிக்கிற அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்படி அதாவது இத்தனை அவரை பிடிக்காத யூதர்கள், அதாவது ஆப்போசிட் கேரக்டருக்காரங்க, எத்தனை பேர்டு வேர்டு எத்தனை சிரமத்தை கொடுத்தும் அவர் இத்தனை விஷயத்தையும் பொறுமையாக இருந்து இந்த விஷயத்தை அப்படியே நான் வந்த விஷயம் இன்னும் முடியலை அப்படிங்கிறத நம்ம இயேசு பிரான் வந்து பொறுமையாக இருந்தார். இதுதாங்க இந்த செய்யுள் பகுதியோட கதைக்களம். அதை தான் வந்து அவங்க 7 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. எப்படிங்க? 7 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. நீங்கள் அதில் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. நான் சொன்ன மாதிரி தான் இந்த 4 வரியை நோட் பண்ணுறீங்க. 4 வரியில் உங்களுக்கு இந்த கதையோட லிங்க் வருது அப்படின்னா டக்குன்னு முடிக்கிறீங்க. யார்? ரட்சணிய யாத்திரிகம். யார் எழுதுனது? HA. கிருட்டிணனார். எந்த நூலை தழுவி வந்தது? ஆங்கில நூல். அந்த நூலோட ஆசிரியர் யார்? அந்த நூலோட ஆசிரியர் யார் நம்ம சொன்னோம்? ஜான் பனியன். அந்த நூலுக்கு அவர் பேச்ச பேர் என்ன? Pilgrim's progress. எத்தனை பாடல்கள் கொண்டுள்ளது? எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா எத்தனை சொல்லியிருந்தேன்? 3யில் ஆரம்பிக்கணும். 3766. எத்தனை படலம்? 47. எத்தனை பருவம்? 5. ஓகேங்களா? இதுதாங்க கான்செப்டு. இந்த கான்செப்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செய்யுள் பகுதி உங்களுக்கு இப்போ இல்லை எப்பவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரி, ஓகே. இந்த செய்யுள் பகுதியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கேளுங்க, கண்டிப்பாக புரியும். மறுபடியும் நான் உங்களை அடுத்த செய்யுள் பகுதியில் மீட் பண்ணுறேங்க. மிக்க நன்றி. KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க.